அட்சய திருதியை என்றால் தங்கம் வாங்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் அட்சய திருதியை நாளில் தானங்கள் செய்ய வேண்டும். இதைத்தான் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அட்சய திருதியை நாளில் இல்லாதவருக்கு உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். தங்கம் வாங்க முடியாத மிக உன்னதமான நாளில் தானம் செய்வோம். நாமும் நம் சந்ததியும் குறைவின்றி வாழ்வோம். சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்த மூன்றாம் நாள் வரும் திதி அட்சய திருதியை நன்னாள். மகத்துவம் வாய்ந்த இந்த திருநாளன்று எந்த செயலை துவங்கினாலும் அது முழுமையாக வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அட்சயம் என்றால் பூரணமானது, நிறைவு மிகுந்தது என்று அர்த்தம். குறையவே குறையாதது என்று பொருள். அதாவது அழியாத பலன் தரக்கூடியது என்பார்கள். வளருதல் என்றும் அர்த்தம் உண்டு. இந்த திருநாளில் துவங்கும் நற்காரியங்கள் பன்மடங்கு பலனை பெற்று தரும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். பகவான் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரருளால் குசேலன் குபேரயோகம் பெற்றதும் இந்த நாளில்தான். ஆதிசங்கரர் திருமகளை துதித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஏழை அந்தன பெண்ணுக்கு செல்வ மழையை பொழியச் செய்ததும் இந்த நன்னாளில்தான். கிருத யுகத்தில் ஓர் அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்கிறது பிரம்மபுராணம். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் சங்கநிதி பதுமநிதி எனும் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாள் அட்சய திருதியை. திருமகளின் எட்டு அவதாரங்களுள் ஐஸ்வர்ய லட்சுமி மற்றும் தானியலட்சுமி தோன்றியது இந்த திருநாளில்தான் என்கிறது புராணம். வனவாசத்தின்போது தவம் மேற்கொண்ட தர்மருக்கு திருக்காட்சி தந்த சூரிய பகவான் அன்ன வளம் குன்றாத பெருகிக் கொண்டே இருக்கிற அட்சய பாத்திரத்தை அவருக்கு அளித்தார். அதுவும் இப்படியொரு அட்சய திருதியை நாளில்தான். இந்த புண்ணிய நாளில்தான் பரசுராம அவதாரம் நிகழ்ந்தது என்கிறது புராணம். இதைத்தான் ஸ்ரீபரசுராம ஜெயந்தி என்று கேரளாவில் வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். அன்னபூரணியான அம்பிகையிடம் பிச்சாடனர் திருக்கோலத்தில் வந்த சிவபெருமான் பிச்சை பெற்ற திருநாளும் இதுதான். இப்படி ஈஸ்வரனுக்கே அமுதளித்த அன்னபூரணிக்கும் மகத்தான அட்சய சக்திகள் கூடின என்கிறது சிவபுராணம். அட்சய திருதியை நாளில் என்ன செய்ய வேண்டும்? தங்கம் வாங்குங்கள் என்று எதிலும் குறிப்பிடவே இல்லை. மாறாக ஒரு குண்டுமணி அளவேனும் தங்கத்தை தானம் வழங்குவது மிகுந்த புண்ணியம் என்கிறது தர்மசாஸ்திரம். அதேபோல் புண்ணியம் நிறைந்த நன்னாளில் முடிந்த வரை தானம் செய்யுங்கள். ஆடை வழங்குங்கள். இயலாதவர்களுக்கு போர்வை வழங்குங்கள். அன்னதானம் செய்யுங்கள். ஒரு ஐந்து பேருக்கேனும் உணவுப் பொட்டலம் வழங்குங்கள். உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்ய லட்சுமி வருவாள். ஐஸ்வர்யம் உங்கள் இல்லத்தில் என்றைக்கும் குடியிருக்கும். முக்கியமாக உப்பு, சர்க்கரை என வெள்ளை நிற பொருட்கள் வாங்குவதும் தானமாக கொடுப்பதும் தரித்திரங்களையெல்லாம் போக்கும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள்.
அட்சய திருதியை அன்று பின்பற்ற வேண்டியவைகள். அட்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமந்த் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராப்பியாசம் செய்யும் சடங்கு அட்சய திருதியை நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை தினத்தன்று தான் சிறப்பு வரம் பெற்றாள். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முழைனர் ஸ்ரீபரசுநாதர் கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை விளங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருகடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதியை தினத்தன்று தான் விநாயகரையும் லட்சுமியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குகிறார்கள். ஏழுமலையான் தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று குபேர லட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும். அட்சய திருதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களைத் தரும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருக செய்வாள்.